செய்திகள் வாசிப்பது நித்யா. உசிலம்பட்டி அருகே ரயில் பாதையின் குறுக்கே தரைப்பாலம் அமைக்க கோரி கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் இந்த கிராமத்தின் வாக்குச்சாவடி மையம் வெறிச்சோடி காணப்படுவதுடன் 10% ஓட்டு மட்டுமே பதிவாகி உள்ளன. நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை முதல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சக்கிலியங்குளம் கிராமத்திற்கு செல்லும் சாலையில் உள்ள மதுரை போடி அகலப்பாதையில் தரைப்பாலம் அமைத்து கொடுக்க கோரி கிராம மக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்த சூழலில் இன்று நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலை இக்கிராம மக்கள் புறக்கணிப்பு செய்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தரைப்பாலம் மற்றும் பாதை இல்லாததால் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகளும் 108 ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்களும் சுமார் 3 முதல் 5 கிலோமீட்டர் சுற்றி செல்லும் நிலை உள்ளதாகவும், இந்த நிலையை சரி செய்து பாதை மற்றும் தரைப்பாலம் அமைத்து கொடுக்கும் வரை இந்த தேர்தல் மட்டுமல்லாது வரும் அனைத்து தேர்தல்களையும் புறக்கணிப்பு செய்வோம் என கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த போராட்டத்தால் வாலந்தூரில் உள்ள இந்த கிராம மக்களுக்கான வாக்குச்சாவடி வெறிச்சோடிய நிலையில் காணப்படுகிறது. சுமார் 504 வாக்குகள் உள்ள இந்த கிராமத்தில் வெளியூரில் வசிக்கும் மக்கள், அரசியல் கட்சியினர் என வெறும் 51 வாக்குகள் மட்டுமே பதிவாகி உள்ளன. தகவல் அறிந்து வந்த அதிகாரிகளும் கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய சூழலில் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாமல் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் வாலாந்தூர் பஞ்சாயத்து சக்கிலியங்குளம் கிராமத்தின் இலக்கியா நான் பேசுகிறேன். எங்கள் ஊரில் சாலை வசதி கேட்டு நாங்கள் இப்போ போராட்டத்தில் இருக்கோம். எனக்கு ரயில்வே கிராஸிலும் ரோடு வசதி வேணும்னு நாங்கள் போராட்டத்தில் நாங்கள் இப்போ இந்த இடத்துல வந்து இருக்கோம். ஏன் அந்த எங்களுக்கு எங்கள் ஊரில் வந்து அந்த ரயில்வே கிராஸ் வழியாக தான் கால்நடை மருத்துவகம், ஆடு மாடு எல்லாமே அந்த வழியாக தான் போகணும். அது போக பிள்ளைங்க வந்து கன்சீவாக இருக்க பிள்ளைகளும் அந்த வழி தான் நடந்து போகணும். பள்ளிக்கூடத்து பிள்ளைகளும் அது வழியாக தான் நடந்து போகணும். எங்களை வந்து 3 கிலோமீட்டர் சுற்றி வந்திருக்கு, அந்த பாதை உங்களுக்கு போட்டாச்சு, அந்த பாதை வழி நடந்து போகணும்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அந்த பாதையில் எங்களுக்கு தேவையில்லை. பாரம்பரியமாக எங்களுக்கு நடக்கிற பாதை மறைக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் இந்த 1 கிலோமீட்டர் தொலைவில் போகிற பாதையை மறைக்கிறாங்க. என்னான்னு நாங்கள் கேட்டோம்னா உங்களுக்கு அந்த பாதை இல்லை, உங்களுக்கு சட்டப்பூர்வமாக அந்த பாதை இல்லை, நீங்கள் 3 கிலோமீட்டர் சுற்றி தான் போகணுன்றாங்க. 3 கிலோமீட்டர் சுற்றி வந்து நாங்கள் கால்நடை மருத்துவம் கண்டிப்பான முறையில் எங்களுக்கு அந்த வழி தான் போகணும். 3 கிலோமீட்டர் சுற்றி போனால் பைபாஸ் ரோடு வழி நாங்கள் போக முடியாது. அது போக எங்களுக்கு ஸ்கூல் பிள்ளைகள் அந்த வழி தான் நடந்து போகிறாங்க. அதுக்காக அந்த போராட்டத்தை நாங்கள் தீவிரமாக நடக்கிறோம். திரும்ப நாங்கள் ஆம்புலன்ஸ் வந்தாலும் இந்த வழி தான் வரணும். திரும்ப நாங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து திரும்ப இதுக்கு இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நாங்கள் புறக்கணிச்சிருக்கோம். இது போக திரும்ப இன்னும் மறுபடியும் மறுபடியும் எத்தனை தேர்தல் வந்தாலும் ஒரே மாதிரி தான் நாங்கள் இருப்போம். நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்னா ஓட்டு போட மாட்டோம்.
நல்ல தீர்வு கிடைக்க வரைக்கும் நாங்கள் போட மாட்டோம்.
எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க வரைக்கும் நாங்கள் ஓட்டே போட மாட்டோம். இது எங்கள் ஊர் கிராம பொதுமக்கள் சார்பாக நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்று கூடி எங்கள் கிராமத்தில் நாங்கள் எல்லாம் அனைவரும் ஒற்றுமையாக தான் இருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் இருக்கோம், ஓட்டு போடாமல் தான் நாங்கள் இருக்கோம். எந்த ஒரு அதிகாரி வந்தாலும் எங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்கட்டும், சட்டப்பூர்வமாக எங்களுக்கு ரோடு எடுத்து கொடுக்கட்டும், நாங்கள் ஓட்டு போடுறோம். நீங்கள் இது இப்போ வந்து ரோடு வந்து இது வரைக்கும் இந்த ஒரு 2-3 வருஷ காலமாக எங்கள் ஊரில் அந்த ரோடு போடவே இல்லை. ரோடே தூந்து போன மாதிரி இருக்குது. நீங்களே வந்து பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி 75 வருஷமாக ஓட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இந்த கிராமத்து பொதுமக்கள் அனைவருமே.
யாருமே இது வரைக்கும் எங்களுக்கு எல்லா பேருமே நல்லது செய்கிறேன்னு தான் சொல்லிருக்காங்க. எங்களுக்கு ரோட்டு வசதி யாருமே செஞ்சு கொடுக்கல. இப்போ தான் ஒரு விழிப்புணர்வு வந்து நாங்கள் இந்த இதை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் தயவு செய்து எல்லாருமே எங்களுக்கு
இருங்க இருங்க.
தயவு செய்து எல்லாருமே இந்த ரோடை எடுத்து கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறேன். என்னோட பேர் இலக்கியா.